Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். 30க்கு 50 பிளாட்டோட அளவு, கார்னர் பிளாட்டு, கிழக்கு பக்கம் தெற்கு பக்கம் ரோடு இருக்குது, வடக்கு பக்கம் மேற்கு பக்கம் நம்ம இடம் விட்டுருக்கோம். இந்த பிளானில் இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர்லாம் கிடையாது, ரெண்டுமே சேம் அளவு தான். கான்செப்ட் மட்டும் சின்னதாக நம்ம மாற்றிருக்கோம். அது என்ன அப்படின்றத சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இந்த பிளானில் பிளாட் அளவு சொல்லிட்டேன். பில்டிங் ஏரியா 28க்கு 45, 1260 ஸ்கொயர் ஃபீட் கவர் ஆகுது. ஸோ இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். இதில் வந்து ஹாலில் ஸ்பேஸ் விட்ருக்கோம், இதில் பெட்ரூமில் ஸ்பேஸ் எடுத்திருக்கோம். ஸோ இந்த பிளானோட பேசிக்கான இந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் தெற்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியும் நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. உங்களுடைய பிளாட் அளவு அண்ட் ரெக்குயர்மெண்ட் கிளியராக சொன்னீங்கன்னா வாஸ்துப்படி நம்ம பக்காவாக டிசைன் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது தெற்கு பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. ரெண்டு கார்னர்ஸ் கிடைக்கும், அக்னிமுலை கன்னிமுலை. எப்போவுமே தெற்கு பார்த்த பிளானுக்கு அக்னிமுலை சார்ந்த என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணணும். முகப்பு பெருசாக இருக்கும் பட்சத்தில் சென்ட்ரல் நம்ம தலைவாசல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா car parking 2 BHK hall ஸ்பேசஸாக வேணும். அதே மாதிரி பூஜை ரூம் கேட்டிருந்தாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் டிசைன் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ கார்னர் பிளாட்ன்றதுனால இந்த ரெண்டு சைடும் நமக்கு ரோடு வந்துடும். அதே மாதிரி மேற்கு பக்கம் கிழக்கு பக்கம், சாரி மேற்கு பக்கமும் வடக்கு பக்கமும் நமக்கு இடம் விட்டுருக்கோம். ஓகேங்களா? இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம 2 அடி விட்டுருக்கோம். அதே மாதிரி வடக்கு பக்கம் வந்து நம்ம ஒரு 5 அடி விட்டுருக்கோம். இந்த பிளானில் அக்னிமுலையில் கார் பார்க்கிங் நமக்கு அமையுது. 10க்கு 12 ஒரு ஆல்டோ கார் நிப்பாட்டிக்கலாம். ஸோ சென்டரில் நமக்கு தலைவாசல் 5க்கு 11.25ன்ற அமைப்பில் கிடைக்கிது. படி ஏறுறதுக்கு கன்னிமுலையில் படிக்கல இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். கன்னிமுலை சார்ந்த மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 அமையுது. அதுக்குண்டான அட்டாச் டாய்லெட் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். உள்ளே நுழைஞ்சோடனே ஸ்பேசஸான ஹால் 15.75க்கு 16.75 கிடைக்கிது. வாயுமுலையில் ஒரு பெட்ரூம் காமன் டாய்லெட்டாக நம்ம ஹாலில் இருந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இதுக்கு அட்டாச்சாக கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி கேட்டதுனால நம்ம பண்ணியிருக்கோம். இல்லைன்னா இந்த பெட்ரூம் அட்டாச்சாக நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ யூட்டிலிட்டியில் வந்து காமன் டாய்லெட் அக்சஸ் பண்ணுற மாதிரி, ஸோ யூட்டிலிட்டி ஏரியாவில் வாஷிங் மிஷின் வந்து ப்ரொவைட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி, ஈசானத்தில் பூஜை அறை நமக்கு அருமையாக அமைஞ்சிருக்கு 7க்கு 4 அமைப்பில். ஸோ வெளியே வந்தோடனே ஒரு போரு சம்பு பார்த்திங்கன்னா நம்ம நார்த் ஈஸ்ட் சார்ந்து போட்டுக்கலாம். செப்டி டேங்க் வாயுமில் சார்ந்து போட்டுக்கலாம். கார்னர் வைஸ் வெட்டு கிராஸ் இல்லை, வாசுபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. சுற்றி இடம் இருக்கிறதுனால தேவையானதுக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள மாதிரி நம்ம பார்த்துக்கலாம்.
இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாலுக்கு இங்கே முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஒரு அடி இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த பெட்ரூமில் நம்ம 10 அடி கொடுக்கும்போது ஹால் வந்து நமக்கு 15.75 கிடைக்கும். இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் 11 அடி கொடுக்கும்போது ஹாலோட அமைப்பு 14.75 மாறும். ஓகேங்களா? மற்றபடி பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை, சேமாக ஒரே மாதிரி தான் வரும். உள்ளளவு மட்டும் சின்னதாக மாறுபடுது. சேம் இதே தான் நமக்கு கிடைக்கும். பெட்ரூமோட அளவு மாறுறதுனால அந்த டிஃப்ரென்ஸ் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இதான் அமைப்பு. போர் மழைநீர் சேர்ப்பு பின்னாடி போடுறது, அதே மாதிரி septic tank option 1, septic tank option 2 இதில் உள்ள மாதிரி தான் இதில் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ரைட். இந்த பிளான் இப்போ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம். எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட் 2300 ரூவா நம்ம போடும்போது 28,98,000 நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டாச்சும் முடிக்கலாம். ஸோ ஒரு 29 ப்ளஸ் ஒரு 6 போட்டிங்கன்னா 35 லட்சம் உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோருக்கு பட்ஜெட். ஸோ காம்பவுண்ட் வால் கட்டுறது, கம்பி கட்டி கான்க்ரீட், அதாவது பேஸ்மெண்ட் மேலே கம்பி கட்டி கான்க்ரீட் போடுறது, பேஸ்மெண்ட் ரைஸ் பண்ணுறது, சின்ன சின்ன இன்டீரியர் ஒர்க்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் சேர்த்து ஸ்கொயர் ஃபீட் அமௌண்ட் போக ஒரு 5 lakhs நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு கடைசி நேரத்தில் சிரமம் இல்லாமல் முடிக்கலாம். ஓகேங்களா? உங்கள் ஜாதகத்தில் இப்போ தெற்கு பார்த்து நீங்கள் வாங்க போகிறீங்க, பிளாட் இப்போ தான் புதுசாக வாங்க போகிறீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்கா அப்படின்றத பாருங்கள். தெற்கு பார்த்த பிளாட் வாங்கிக்கலாம். இப்போ தெற்கு பார்த்த பிளாட் வாங்கிட்டீங்க, தலைவாசல் தெற்கு வந்து செட் ஆகுமா அப்படின்னு கேட்கும்போது உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சுமாராக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தலைவாசல் நீங்கள் மாற்றி அமைக்கிறது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். ஸோ இதில் வாஸ்துபடி மேக்ஸிமம் இருந்தாலே பெருசாக சஃபர் ஆகாது. உங்களுடைய நேரங்காலங்கள் அந்த செவ்வாய் வந்து வீக்காக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நெகட்டிவாக சின்ன சின்னதாக நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை செக் பண்ணி பிளாட்டு தேர்ந்தெடுக்கணும்னா இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. ஓகேங்களா? ஸோ பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.